TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். நடிகர் karthi, அதாவது இப்போ வந்து suriyaவுடைய தம்பி இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னோடனே suriya மாதிரியெல்லாம் வர முடியாதுப்பா, suriyaவுடைய தம்பிங்கிற ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சு அவர்னால சினிமாவில் வந்து அச்சீவ் பண்ணிட முடியுமா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபேஸ் கட்டு வேணும், அதுக்கு ஒரு நடிப்பு திறமை வேணும், அந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஒன்ஸ் அவர் பருத்தி வீரனில் வந்து அவருடைய முகத்தை காமிச்சு அவருடைய நடிப்பு திறமையை காமிச்ச உடனே யாருப்பா இந்த பையன் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஆயிரத்தில் ஒருவனாகட்டும், பையா ஆகட்டும், நான் மகான் அல்ல, சிறுத்தை, இந்த மாதிரி கண்டினியூஸா அவர் சூஸ் பண்ணக்கூடிய ஸ்கிரிப்ட், அவருடைய அந்த ஆக்டிங் சென்ஸ், அவருடைய ஹியூமர், அவருடைய லுக்குன்னு சொல்லிட்டு அவரை வச்சு படம் பண்ணக்கூடிய டிரெக்டர்ஸ் அவர் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணி அவளை அப்படியே மெருகேற்றிருக்காங்க. karthiங்கிறது ஒரு ஃபேவரட்டான ஆக்டரா மாற ஆரம்பிச்சிட்டார். ஒரு இப்போ suriyaவோட தம்பிங்கிறத தாண்டி இது வந்து karthi அப்படிங்கிற மாதிரி அவருக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணிட்டார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் தான். ஒரு நல்ல ஒரு சாமிங்கான ஒரு ஃபேஸ் கட்டு, ஒரு என்ன சொல்றது, அது பார்க்கும்போதே வந்து நம்ம வீட்டு பையன் அப்படிங்கிற லுக் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆக்டரா வலம் வந்துட்டு இருந்த ஒரு நடிகர் தான் karthi. பட் அந்த சகுனிங்கிற ஒரு படம் பண்ணாரு சிறுத்தை படத்துக்கு அப்புறமா. அந்த ஒரு ஸ்மால் பிரேக் தான் அது. பட் அந்த ஸ்மால் பிரேக்குங்கிறது வந்து karthiங்கிற ஒரு நடிகர் இருந்தாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலசலப்பை மக்கள் மத்தியில இருக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் சகுனி படம் வரும்போதுமே அந்த ஹைப் அப்படியே தான் இருந்துச்சு அவருக்கு. ஓகே, karthiயோட படம் கடைசியாக சிறுத்தை நடிச்சாரு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு, கண்டிப்பா இதுலயுமே ஒரு ப்ராமிசிங்கான ஒரு கான்டென்ட்ல கை வச்சிருப்பாருன்னு மக்கள் அலைகடலா திரண்டு போனாங்க படத்துக்கு. பட் அது பொலிட்டிக்கல் பேஸ் பண்ண ஒரு படம், அரசியல் நிறைய பேசக்கூடிய படங்கிறப்போ ஒரு தரப்பு ஆடியன்ஸ் ரசிச்சாங்கள, இன்னொரு தரப்பு ஆடியன்ஸ் வந்து அது அவங்களால ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா நான் அரசியல் ஸ்டோரிங்கிறப்போ சில பேருக்கு வந்து அங்கே அதில் இருக்கக்கூடிய கான்டென்ட்லாம் வந்து ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியல. அதனால சகுனி படம் பெரிய ஒரு வரவேற்பை மக்கள் மத்தியில பெறல. ஆனால் அதுக்கப்புறமா karthiயோடைய சரிவுங்கிறது யானைக்கும் அடி சறுக்குமாங்களே, அந்த மாதிரி karthiயோடைய சரிவுங்கிறது அந்த டைம்ல, அந்த சகுனி டைம்ல தான் இருந்துச்சு. கம்பேக் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருமே நிறைய ட்ரை பண்ணார். அப்புறம் மெட்ராஸ் படம் மூலமாக ஒரு நல்ல ஒரு கம்பேக் கிடைச்சது. அண்ட் அதுக்கப்புறம் karthi சூஸ் பண்ணக்கூடிய படங்கள் இப்போ ஒரு சில படங்கள் வெற்றி அடையும், ஒரு சில படங்கள் தோல்வி அடையும், இந்த மாதிரி தான் அவருடைய கரியர் போயிட்டே இருந்துச்சு. பட் ஸ்டில் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு நடிகராக karthi மாறிட்டார். இப்போ suriya அவர்கள் 2D என்டர்டெயின்மெண்ட்ல meiyazhagan அப்படிங்கிற ஒரு படம் வெளியாக போகுது செப்டம்பர் 27ஆம் தேதி. அதோடைய ரீசன்ட் ஆடியோ லான்ச் கூட கோயம்புத்தூர் கொடிசியாவில் நடந்துச்சு. ஸோ அதில் suriya அவர்கள் பேசின விஷயங்கள் என்னன்னா, இந்த படம் கம்ப்ளீட்டாகவே ஒரு அன்பு, பாசம், இப்போ சொந்தங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ், இந்த மாதிரியான ஒரு படங்கள் தான்ட்டு. பட் karthi வந்து ஆல்ரெடி கிராமத்து சப்ஜெக்ட்ல ஒரு படம் பண்ணிட்டார். இப்போ அதே ஜானர்ல இந்த படம் எடுக்க போதா அப்படின்னு பார்த்தப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ அது கம்ப்ளீட்டா வேற ஒரு கான்செப்ட்ல இருக்க படம், வேற ஒரு பரிமாணத்துல இருக்கு. இப்போ karthi, Aravind சாமி இவங்க ரெண்டு பேர்த்த பேஸ் பண்ணி தான் படம் கம்ப்ளீட்டா டிராவல் ஆக போகுதுங்கிற மாதிரி தான் ட்ரெய்லர் சொல்லுது. அவர் மாப்பிள்ளை மச்சானுக்கான உறவு எவ்வளோ ஃபன்னியா இருக்கும். ஏன்னா காலகாலமாக நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உறவுக்கு உண்டான அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டிங்கிறது கம்மியாக ஆகாது. ஏன்னா அந்த ஒரு ஃபன் அப்படிங்கிறது அந்த மாப்பிள்ளை மச்சான் உறவுக்குள்ள இருக்கும். அந்த மாதிரி தான் ட்ரெய்லர் இருந்துச்சு. அண்ட் அரவிந்த் சாமி எவ்வளோ படங்கள்ல பார்த்துருப்போம், அவர் கார்பரேட் வில்லனா பார்த்துருப்போம், எல்லா கேரக்டர்ஸ்லையுமே அவரை பார்த்துருப்போம், நல்ல ஒரு சாக்லேட் பாய் ஹீரோவை பார்த்துருப்போம். அண்ட் இதுல வந்து ஒரு கிராம சப்ஜெக்ட்ல அந்த லுக்குக்கு ஆப்டா இருக்காரு. karthi கூட அந்த சேர்ந்து காம்போ காமெடிக்கு பயங்கரமான ஒரு காம்போ இருக்க போது படம் ரிலீஸ் ஆனோடனே கண்டிப்பா இவங்க காம்போ நம்ம என்ஜாய் பண்ணுவோங்கிறது தெளிவா தெரியுது. இதை தாண்டி ஸ்ரீதிவ்யா ஆல்ரெடி அவங்கள வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம்க்கு அப்புறமா அவங்க வந்து ஒரு முன்னணி ஹீரோயினா மாறிடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா காலத்தின் கட்டாயம் அதுக்கப்புறம் அவங்க காணாமல் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க, அதுவுமே பெருசாக அவங்களுக்கு கை கொடுக்கல. இப்போ இந்த படத்துல வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க தமிழ் சினிமாக்கு. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம். ஏன்னா ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்படிங்கிறப்போ அவங்க கண்டிப்பாக சூட் ஆவாங்க. அந்த பாவாடை தாவணியில் இருக்கும்போது வருத்தப்படாத வாலிபர் சங்கத்திலே அவங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க ஹாஃப் சாரியில. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்படிங்கிறப்போ ஸ்ரீதிவ்யாவுக்கு இது ஆப்டான ரோலாக தான் இருக்குங்கிறத நம்ம ஈஸியாக கெஸ் பண்ண முடியுது. ராஜ்கிரண் சார் இருக்காரு. ராஜ்கிரண் சார் வந்து எந்த ரோல் கொடுத்தாலும் அழகாக அப்படியே வாங்கி சாப்பிட்டு போயிடுவாரு. ஸோ இந்த ரோலுமே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாருங்கிறத எதுவுமே இல்லாமல் சொல்லலாம். ராஜ்கிரண் சார் இருக்காரா கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த படத்துடைய ஸ்டோரி கம்ப்ளீட்டாக எமோஷன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுதுங்கிறது தெரியுது. அண்ட் suriya அவர்கள் meiyazhagan படத்துடைய அந்த ஆடியோ லான்ச்சில் பேசும்போது சொல்லியிருப்பார், பருத்தி வீரனுக்கு அப்புறமா நான் karthi இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கட்டி பிடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ suriya எந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அண்ட் 2D entertainment அவங்க சூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே ரொம்ப இந்த படம் கண்டிப்பாக ஒரு விமர்சன ரீதியாக வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் 2D entertainment அந்த படத்தை கையிலே எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த கான்டென்ட் நின்று பேசும், கான்டென்ட் தான் ஹீரோவாக இருக்கும். ஸோ இந்த படத்துலையுமே அந்த கதை அப்படிங்கிறது ஹீரோவாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஓவராலாக பார்க்குறப்போ karthi சொன்ன விஷயம், நான் வந்து ஒரே மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்க மாட்டேன், என்னுடைய கதைகளில் வந்து இந்த டிஃப்ரென்ஸை காமிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அதில் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த படம் வந்து ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், ஒரு எமோஷன்ஸை பேஸ் பண்ணிருக்கக்கூடிய கதையாக இருந்தாலும் அதில் யூனிக்கான ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். சி பிரேம்குமார் 96க்கு அப்புறமா இந்த படத்தை எடுக்கிறாரு, ரொம்ப வருஷம் கேப்பு. அதுலேயும் கோவிந்த் வசந்தா தான் மியூசிக் டேரக்டராக இருந்திருப்பாரு. பாடல்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த படத்துடைய பாடல்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நின்று பேசுங்கிறத கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஸோ 96 மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்தவர் இப்போ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் கையில் வச்சிருக்காரு. இது எப்படி அவர் கையாண்டிருக்காருங்கிறதையும் பார்க்கறதுக்கு நம்ம ஆர்வமாக இருக்கும். ஸோ நீங்கள் meiyazhagan படத்துக்கு எவ்வளோ தூரம் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் kamalhasan sir வந்து பாடல் பாடியிருக்காரு. அந்த பாடல் எப்படி இருக்க போகுதுன்னு பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு படத்துக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, karthi உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், kamalhasanோடைய குரல் எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, இது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் அள்ளிக்குவீங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோ நான் வந்து சந்திக்கிறேன். இந்த ஸ்டார்டா சைனிங் அப்புறம் பீச்சே கார்த்திக்.